மந்திரியாரே,
வந்து என் பாதத்தை பணியாடா.
தூர்வாசா,
படியடாம் பெருமாயே. பெருமானே வாடா, நம்ம பாபா படியாடா. டேய் பெருமா,
கலைவாணி, நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா சயனித்திருக்கின்ற போது துருவ மண்டலத்தை ஆண்டு வரக்கூடிய தூர்வாச மகாமுனிவரே.
இருக்கிறாரு சாமி.
அப்படியா தேவி?
ஆமாங்க.
கொஞ்ச நேரம் புறத்துல இரு தேவி, தூர்வாசம் வந்திருக்கிறான், பார்த்து விட்டு வருகிறேன்.
நீங்க பாக்குறீங்களா?
ஆமா. ஆனால் மந்திரியாரே, என்ன அரண்மனையில சந்தோஷமா என் தேவியோடு இருக்கும் போது திறந்து ஓட்டல நாய் பூந்த மாதிரி துருவ மண்டலத்தை ஆண்டு வரக்கூடிய தூர்வாச மகாமுனிவர் வந்திருக்கிறாரே.
ஓய், ஆமா சாமி. ஆ ஆ மகாமுனிவர் வந்திருக்காரு சாமி.
மந்திரி, அப்படி தூர்வாச மகாமுனிவரிடத்துல சொல்லு, இந்த அகிலத்தை படைக்கக்கூடிய பிரம்மதேவனிடத்துல வந்திருக்கிறாயே, பிரம்மதேவனுடைய பாதத்தை பணிஞ்சிட்டு வேண்டிய வரத்தை வாங்கிட்டு போக வந்திருப்பான்.
ஓய் சாமி, அவரு சொல்றாரு அந்த பிரம்மதேவனு என்னோட பாதத்தை விழுந்து வரத்தை வாங்கிட்டு போன்னு சொல்றாரு.
தூர்வாசா,
வீண் வார்த்தைகள் என்ன? ஒன்றுமில்லை.
ஏய் தூர்வாசா, தூர்வாச மகாமுனிவரே, இந்த சத்தியலோகத்தை நாடி வந்ததோ வந்த சேதி என்னப்பா?
ஏ துர்வாசனா,
வேண்டிய வரமாக வந்திருக்கிறாயா?
வரமும் வாங்க வல்லடா, உன்னிடத்தில் நான் உரம் கேட்கவும் இல்லை.
ஏங்க
எதுக்கு வந்திருக்கிறாய்?
பெருமானே வாடா,
என்னது,
வந்து என் பாதத்தை பணியாடா.
அவன் பாதத்தை நான் தெரிவதா? அதே தூர்வாசா, ஏய் தூர்வாசா,
வந்து என் பாதத்தை பணியடா. டேய் பெருமா,
ஏய்
டேய் கரவாடே, அடே பெருமானே, வந்து என் பாதத்தை பணிவாயா?
என்ன சொல்லுகிறாய்
டேய்,
தூர்வாசா?
என் பாதத்தை பணி.
உன் பாதத்தை நான் பணிவதா? ஓட்டு. அடே தூர்வாசா, அட பாதம் படிய கடவுள் நீயாடா? அடே தூர்வாசாவே, ஏய் தூர்வாசா, உனக்கு என்ன புத்தி கட்டு போச்சா? நான் படைக்கக்கூடிய பிரம்மதேவனா கடவுள்.
ஓ, அப்படி போட்டா.
ஆமா, ஓ பாதம் படிய கடவுள் நீயாடா? அடே தூர்வாசாவே, கடவுளா நீயே? ஏன் சத்தியலோகத்தை விட்டு ஓடாடா? அடே தூர்வாசாவே, சத்தியலோகத்தை விட்டு ஓடிப்போ. அடே தூர்வாசா, தூர்வாச மகாமுனிவரே, நீ துருவ மண்டலத்தை ஒரு லோகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறாய். நான் இந்த அகிலத்துக்கு பிண்டத்தை படைக்க உயிர் படைக்கக்கூடிய பிரம்மதேவன் நானு, படை படைப்பு கடவுள் நானு. தேவர்களிலே ஒருவன், மூவர்கள் தேவர் மூவர்களே நான் ஒருவன் கடவுள் நானு. என் பாதத்தை பணிந்து நீ வேண்டிய வரத்தை வாங்கிக்கணும். ஆனா நீ வந்து எனக்கு என்ன புத்தி கெட்டு போச்சா உனக்கு?
ஓ, உன்னுடைய கடவுளுக்கு நான் அடிமைப்பட்டவன் இந்த தூர்வாசனன்.
இருக்கட்டும்.
நீ எனக்கு கொடுப்பார் சாபத்தை
பழிக்குமா என்று பார்க்கிறேன்.
அடே தூர்வாசா,
டேய், நீ கடவுள் தானே? நீ கொடுத்தா சாபம் கொடுப்பாய் இல்லையா?
ஆமா,
அந்த சாபத்தை என் மேல் கொடு. நீ கொடுக்கிற சாபம் எனக்கு பலிக்குதான்னு பாக்குறேன்.
நான் கெட்டவனா இருந்தா உனக்கு சாபம் கொடுப்பேன். நான் படைக்கக்கூடிய கடவுள் நல்லது செய்யறோம் நானு. எனக்கு சாபம் கொடுன்னு கேட்டா நான் எந்த சாபத்தை கொடுப்பேன்? அடே தூர்வாசா,
நான் காலால் கொடுத்தால் வரும், காலால் கொடுத்தால் வரும்.
உனக்கு அழிவு காலம் நெருங்கி போச்சு. உனக்கு அழிவு காலம் நெருங்கி போச்சு.
யாருக்கு?
கடவுள் மேலேயே வந்து காலை நீட்டுற, நீ சீக்கிரம் அழிஞ்சு போயிருவ தூர்வாசா.
உன்னுடைய கலைமகள் என்று சொன்னானே, அவன் எங்கடா?
ஆமா, கலைக்கெல்லாம் அதோ பார் கலைமகள்
கூப்பிட உன்னருகாமல் இருக்கணும்.
தேவி சரஸ்வதி வா, என் தேவி.
வா, வாடாங்க, இங்க வா. நீ பெருமா
ஆமா ஆமா
ஐந்து சிரம் உனக்கு கலைமை கலைக்கெல்லாம் கலைமகள்.
ஆமா.
வாடிங்க.
ஏய், என் மனைவி பார்த்து ஏன்டா வாடி?
நீ சிறுவங்க தவினால் உன்னுடைய மனைவியோ உனக்கு சொந்தமாக இருக்க மாட்டாள்.
அடே
போ. டேய் மனயன் பிரம்மதேவா வந்து என் பாதம் பணியடா.
ஏய், இது மட்டும் நடக்காது. உன் பாதத்தை நான் பணிய மாட்டேன்.
டேய் வாடங்க.
ஏய் துர்வாசா, இது நல்லதில்ல.
டேய்
டேய் டேய் டேய்,
உனக்கு வந்து என் மணிகின்றாயா? உன் திறமையை தாழ்த்துவாயா? இல்லை தவறாய் இருக்க வேண்டும் என்றால் என்னை தண்டனை உள்ளாக்குவாய். அதே பெருமா.
ஏன்டா ஏன்டா என் நாட்டே வந்து டேய் டேய் அடே துர்வாச மகாமுனிவரே, அவன் அடிக்கிறாண்டி தூர்வாசம்.
டேய்
ஏய், என் மனைவி ஏன்டா, என் மனைவி ஏன்டா தூர்வாசம்?
வாடா வாடா வாடா
ஏய் ஏய் டேய் தூர்வாச முனிவர் மகாமுனிவரே, தூர்வாசா,
டேய் பெருமா, கலைமகள் இல்லாமல் தனிமையில் இருப்பாயா?
இல்லை கலைமகளை என்னோடு அனுப்பி வைக்கிறாயா?
டேய் ஏய் அடி சரஸ்வதி,
அடே சரஸ்வதிடா.
யாருக்குடா சரஸ்வதி? ஒடுக்கது எனக்கு சரஸ்வதி.
ஆமா, ஏன் அடிக்க கூடாது?
ஏன் என்ன காரணம்?
வாய் பேசாம இருக்கணும். ஏ என் நாட்டிலே வந்து என்ன அடிக்கிறா?
உன்னா
ஏய் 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 தூர்வாசா,
டேய்
தூர்வாசா, ஏய்
ஆணவம் கொண்டு பேசுகிறாய்.
என்னிடத்திலே ஆணவமாக பேசுகிறாய்.
தூர்வாசா,
ஐந்து சிரம் இருக்கிறது ஆணவம்.
நீ நீ தாண்டா ஆணுத்தால் ஆடுற.
டேய்
நான் வந்து உன் துருவ மண்டலத்துக்கு நான் வந்து நான் பிரம்மதேவன், நீ தானே சத்தியலோகத்துக்கு வந்திருக்கிற.
நான் வந்தேன்ல.
வந்திருக்கக்கூடிய உரமுறைய வரவர் பருவ அளிப்பாயா இல்லையா?
ஏய், திறந்து வீட்டுல நாய் பூந்த மாதிரி நீ வந்துட்டு என்னவே நீ அடிக்கிற?
டேய்
ஏய் வந்தானே
உன் பாதம் வந்தோரை வரவேற்பு கூடிய
டேய் தூர்வாசா, மரியாதையா சொல்றேன், இங்க வா.
நியாயத்தை பேசலாமா? டேய், சபையில நியாயம் பேசலாமா?
அதே தூர்வாசா, உன் பாதத்தை பணிவு நீ சொல்ற, நான் படைக்கக்கூடிய கடவுள் இந்த அகிலத்துல நீரத்து போனாலும் சரி.
டேய்
டேய், இது எல்லாத்துக்கும் தெரியும்.
ஏய்
டேய்
பேசாத, நான் சொல்றது நியாயத்தை கேளு. ஒரு அரண்மனை தேடி ஒரு ஆசான் வந்து விட்டால் வந்தவர்களை வா அமருங்கள் என்று சொல்வதை விட நீ போடா வெளியேன்றியடா.
வெளியே.
இதுக்கெல்லாம் தண்டனை உனக்கு இருக்குது. அழிவுகள் நெருங்கி போச்சு.
எவன் சொன்னா?
டேய் தூர்வாசா, வர்றவன் மரியாதையா வந்து வந்தா அழைப்பாங்க. என் பாதத்தை படுறான்னு சொன்னா உன் கால் பிடிக்க நீ என்ன கடவுளா?
ஏண்டா நான் உன்னுடைய மந்திரி நான் விட்டுல துர்வாச மகாமுனிவர் வந்திருக்கிறேன்.
டேய் ஆமா,
ஆசானத்தை போட்டு அமர வைப்பது உனக்கு அடக்கம் இல்லையா?
ஏ நீ அவரு பெரிய ஆளா நீ? ஏண்டா நீ ஒரு ஒரு முனிவர், நீ ஒரு ரிஷி பண்ற நீ ஏண்டா ஒரு அரக்க குலத்துல வந்தவன் நீயே?
டேய், நான் ஏன்ற முகக்கோபம் இருக்கட்டும். யாரு இருக்கட்டும்,
அப்பேற்பட்ட முனிவன் இந்த கடவுள் படித்து மரியாதைய நீ தானே படைக்கணும்.
நீ தான்டா படிச்ச, நீ தானே படிச்ச.
ஆமா, நான் தானே படைப்பு கடவுள், நான் தானே படைப்பு கடவுள்.
அப்புறம் ஏண்டா படைக்கும் கடவுளே எனக்கு பயந்து நிற்கிறாயே.
அப்ப எவன் பெரியாள் என்று போ.
டேய், ஓடுற நாயை கண்டா முடுக்கிற நாய் கொண்டாட்டமா?
ஐயா, நீ ஏன் ஓடுற?
இவங்கிட்ட அடி வாங்கிட்டு ஓடிக்கிட்டு இருந்தா நான் பயந்து போற மாதிரி இருக்குது.
டேய், அப்படி அல்ல,
அதே தூர்வாசா, மரியாதையா சொல்றேன், ஏய், உன் பாதத்தை நான் படிய மாட்டேன், முடிவா சொல்றேன்.
நான் காலால் கொடுத்தால் வரும்.
இந்த அகிலத்துல எங்க நீரத்து போனாலும் சரி, கிழக்க உதிச்சு மேற்கு அஸ்தமாகக்கூடிய சூரியனாகப்பட்டவன் திசை மாறி அது வடக்க உதித்து மேற்கு அஸ்தமானாலும் சரி, உன் பாதத்தை நான் படிவதா கிடையாது. இது தாண்டா முடிவு.
டேய், என்னுடைய பாதத்தை நீ மடியாமல் இருக்கக்கூடிய அகம் கொண்டு இருந்த ஆர்வம் கொண்டவனால்
என்னடா படிய மாட்டேன்.
உனக்கு நான் மரம் கொடுப்பதல்ல.
உனக்கு கொடுப்பது சாபம்.
என்னடா சாபம் கொடுக்க போற கடவுளுக்கு?
இப்ப பாருடா உனக்கு என்ன நடக்குதுன்னு.
என்ன சாபம்?
இந்திரன் ஓடிக்கொண்டிருக்கிறான்.
நீ அதை விட கேவலமாக ஓடிக்கொண்டிருக்க போறாய். டேய், துர்வா துர்வாசன் கொடுக்கிற சாபம் என்ன தெரியுமா?
என்ன?
உனக்கு இருப்பது ஐந்து சிரம்.
ஆமா.
தான தண்ட வேத குரோதம் என்று தர்மம் என்று சொல்லக்கூடிய தர்ம சிரத்தால் வைத்து நீ ஆணவம் கொண்டழுகிறாய். டேய், இருப்பது தர்ம சிறுமியை உனக்கு அறுபட்டு போகும்.
என்னடா
உனக்கு இருப்பது ஐந்து சிரத்திலே
ஐந்து சரத்துல
தர்ம சிராமி அறுபட்டு போவாய்.
தேவியார், நான் என்ன செய்வேன்?
ஐயோ தேவியா,
போடா போ.
ஐயோ தேவி கலைவாணி, ஓ தேவி, தேவி நான் ஐயோ நான் என்ன செய்வேன்? ஐயோ தேவியா, இந்த பிரம்மதேவனா தூர்வாசர் சாபத்தை காணாடுவே எல்லாருமே தேவி. ஐயோ அந்த தூர்வாச கொடுத்த சாபம் தேவியா, தேவியா எனக்கு சரியா படிக்குமாடி என் தேவியா கலைவாணியே. ஐயோ அந்த மாமனி கொடுத்த சாபம் தேவியா, இந்த பிரம்மாவுக்கு அப்படியே பலிக்கு தேவி தேவியார என்ன செய்வேன்? ஆனால் தேவியா, தூர்வாசா பேர்பட்ட வரம் பெற்றவன். அவன் கொடுத்தால் வரம், அளித்தால் சாபம். தூர்வாசம் பார்த்து எப்படி சாபம் கொடுக்கிறானோ அந்த சாபம் அப்படியே நிறைவேறும். ஆனால் இப்பேற்பட்ட சாபம் கொடுப்பான்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவில்லை.
ஆ
தூர்வாசனாகப்பட்டவன் உனக்கு பிரம்மனுக்கு இருப்பதோ ஐந்து சரம்.
ஆமா
ஐந்து சரத்துல அழகு சரம் அரும்படி பிடியடா பிடியடா சாபம் என்று சாபம் கொடுத்து விட்டானே தேவியா.
ஆ
நானா
ஆ
அந்த தூர்வாசனாகப்பட்டவன் யார் இடத்துல வரம் பெற்றவன்?
யார் இடத்துல?
என்னுடைய மாமா இருக்கார் பத்தியா, முக்கண்டார் ஆகிய பரமக்கடவுள் பரமேஸ்வரன்.
ஆமா.
பரமேஸ்வரனிடத்துல கடும் தவம் இருந்தான்.
ஆ
அப்போ தவம் இருக்கின்ற போது அவன் தவத்தை மெச்சி அந்த ஈசனாகப்பட்டவர், நான் கொடுத்தால் வர்றோம், அளித்தால் சாபம்.
சரி. ஆ சரிங்க. சாபம்.
நான் ஒருவனை பார்த்து என்ன கல்லா போகணும்னா கல்லா போகணும், மண்ணா போனா மண்ணா போகணும், ஆனா போனா ஆனா போகணும், பெண்ணா போனா பெண்ணா போகணும்.
ஆ ஆமா.
அப்படி நான் எதை என் வாயால சொல்லணும் அவன் அப்படியே அந்த சாபம் நிறைவேறணும்னு சொல்லி ஈஸ்வரனிடத்துல வரம் பெற்றவன்.
சரி. ஆ
ஈஸ்வரன் தான் இப்பேற்பட்ட வரத்தை அந்த தூர்வாசனுக்கு கொடுத்திருக்கிறாரு.
ஆ ஆ
ஆனா அப்பேற்பட்ட தூர்வாசனுக்கு சாபம் கொடுத்து விட்டான்.
சரி.
ஐந்து சரத்துல அழகு சரம் அறுபடி உனக்கு புளியடா சாபம் பிரம்மதேவான்னு சொல்லி சாபம் கொடுத்துட்டு போயிட்டான்.
ஆ
இந்த சாபம் தூர்வாசன் கொடுத்த சாபம் எனக்கு சரியா பலிக்கும், அந்த மாமுனி கொடுத்த சாபம் எனக்கு நல்லா பலித்து விடும்.
ஆ சரி.
அதனால நான் இந்த சத்தியலோகத்துல இருந்தால் இந்த சாபத்தை நான் போக்க முடியாது.
ஆ அதனால
அந்த முக்கண்டாராகிய பரமேஸ்வரன் சொல்லக்கூடிய கைலமலையை ஆண்டு வரக்கூடிய ஈஸ்வரனிடத்துல சென்று நான் இப்படி தூர்வாசனுக்கு சாபம் கொடுத்து விட்டான் மாமா, என் சாபத்துக்கு விமோசனம் கொடுங்க, என் தூர்வாசனுடைய சாபத்தை நீக்குங்க மாமான்னு சொல்லி முக்கண்டராகிய ஈஸ்வரனிடத்துல சொன்னார்.
ஆ ஆ சரி. ஆ ஆ
இதுக்கு ஏதாவது வழிமுறை கிடைக்கும், இந்த சாபம் நீங்கும்.
சரிங்க. ஆ ஆ
அதனால வெள்ளிங்கிரிக்கு சென்று வருகிறேன் தேவி, நீ அரண்மனையில் இருப்பாய். நடந்ததை சொல்லி என் மாமா ஈஸ்வரனிடத்துல எப்படியாவது இந்த சாபத்தை விதிமோசனம் செய்து வருகிறேன், நான் சாபத்தை நீக்கி வருகிறேன், நீ அரண்மனை சத்தியலோகத்தில் இருப்பாய்.
சரிங்க.
ஆனால் மந்திரியாரே, எப்படி என்றால் இப்போ வெள்ளிங்கிரிக்கு சென்று என் மாமாவாகிய ஒன்னாவட்ட பரமக்கடவுளிடத்துல இந்த சாபத்தை நான் நீக்க வேண்டும், சொல்ல வேண்டும்.
சாமி எப்படி எப்படி? ஆ ஆ சரி. ஆ சரிங்க.
அதற்காக நான் போகிறேன். கேளுங்கள் சபையார்களே, தூர்வாச மகாமுனிவர்னா சாதாரணப்பட்டவன் கிடையாது.
சபையார்களே, ஆமா,
அவன் என்ன சொல்றானோ அது அப்படியே நடக்கும்.
பலிக்கும்.
அப்பேற்பட்ட தூர்வாசன் பிரம்மாவுக்கு சாபம் கொடுக்க இந்த சாபத்தை நீக்க வெள்ளிங்கிரிக்கு போலாம்னு சொல்ல, வெள்ளிங்கிரி சொல்லக்கூடிய கைலமலையை ஆண்டு வரக்கூடிய முக்கண்ணார் ஆகிய பரமேஸ்வரன் இதோ சபையில வருவது காண்க.
ஆ சரி. ஆ ஆண்டு வரக்கூடிய ஆ காண்க.